சமூக வலைதளங்களையே கலக்கி வரும் ஹஸ்கி டாக் ஸ்டெப்பை போட்டு bottleku10ruba பாடலுக்கு நடனமாடி வைப் செய்த ஆரோமலே படக்குழுவினர். ஆரோமலே திரைப்படமானது வருகின்ற ஏழாம் தேதி திரைக்கு வர இருக்கிறது. இப்படத்தில் கிஷன் தாஸ், ஹர்ஷாத் கான், சிவாத்மிகா போன்றோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்துள்ளனர். இப்படத்தை சரத் தியாகு இயக்கியுள்ளார். வருகின்ற ஏழாம் தேதி திரைக்கு வர இருப்பதால் இப்படத்தின் ப்ரமோஷன் பணிகள் வேகம் எடுத்து வருகிறது. இளைஞர்களை மையப்படுத்திய படம் என்பதால் அண்மையில் இதன் ப்ரமோஷன் நிகழ்ச்சியானது ஒரு கல்லூரியில் இளைஞர்கள் மத்தியில் நடைபெற்றது. அந்நிகழ்ச்சியில் அப்படத்தின் நடிகர்களான கிஷன் தாஸ் மற்றும் ஹர்ஷாத் கான் ஆகியோர் கலந்து கொண்டனர். அந்நிகழ்ச்சியில் மாணவர்களின் நடனங்களும் நடைபெற்றது. மாணவர்கள் நடனமாடிக்கொண்டிருந்த வேளையில் ப்ரமோஷன் நிகழ்ச்சிக்காக கலந்து கொண்ட கிஷன் தாஸ் மற்றும் ஹர்ஷாத் கானை அழைத்து தற்போது சமூக வலைதளங்களை கலக்கிக் கொண்டிருக்கும் ஹஸ்கி டாகின் டான்ஸ் ஸ்டெப்பை போட்டு தளபதி பாடிய bottleku10ruba பாடலுக்கு அழகாக நடனமாடி அசத்தி இருந்தனர். சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்ட கிஷன் தாஸ் மற்றும் ஹர்ஷாத் கான் ஆகியோர் ஹஸ்கி டாகை போன்றே bottleku10ruba பாடலுக்கு நடனமாடி அசத்தி இருந்தது அங்கிருந்த மாணவர்கள் அனைவரையுமே கவர்ந்தது. இந்த வீடியோவானது தற்போது சமூக வலைதளங்களையே கலக்கி வருகிறது.